Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் டென்த் சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் எயிட்டீன் மரபியல், இந்த பாடத்துக்கு பின்னாடி கொடுத்துருக்கூடிய சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ரோமன் சரியான விடையை தேர்ந்தெடு. இது கீழே வந்து மொத்தம் எயிட் கொஸ்டின்ஸ் இருக்குது. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மெண்டலின் கருத்துப்படி அல்லீல்கள் கீழ்கண்ட பண்புகளை பெற்றுள்ளன. பண்புகளை நிர்ணயிப்பது. ஆன்சர் வந்து பண்புகளை நிர்ணயிப்பது. மெண்டலின் கருத்துப்படி அல்லீல்கள் கீழ்கண்ட பண்புகளை பெற்றுள்ளன. ஆன்சர் வந்து பண்புகளை நிர்ணயிப்பது. நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், என் நிகழ்ச்சியின் காரணமாக nine is to three is to three is to one உருவாகிறது. சார்பின்றி ஒதுங்குதல் நிகழ்ச்சியின் காரணமாக nine is to three is to three is to one உருவாகிறது. என் நிகழ்ச்சியின் காரணமாக nine is to three is to three is to one உருவாகிறது. சார்பின்றி ஒதுங்குதல் நிகழ்ச்சியின் காரணமாக. நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், செல் பகுப்படையும் போது ஸ்பிண்டில் நார்கள் குரோமோசோமுடன் இணையும் பகுதி சென்ட்ரோமியர். செல் பகுப்படையும் போது ஸ்பிண்டில் நார்கள் குரோமோசோமுடன் இணையும் பகுதி centromere. Next fourth question, centromere மையத்தில் காணப்படுவது டேஸ் வகை குரோமோசோம். மெட்டாசென்ட்ரிக் வகை குரோமோசோம். சென்ட்ரோமியர் மையத்தில் காணப்படுவது டேஸ் வகை குரோமோசோம், மெட்டாசென்ட்ரிக் வகை குரோமோசோம். நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், டிஎன்ஏவின் முதுகெலும்பாக டேஸ் உள்ளது. சர்க்கரை பாஸ்பேட் உள்ளது. டிஎன்ஏவின் முதுகெலும்பாக டேஸ் உள்ளது. சர்க்கரை பாஸ்பேட் உள்ளது. நெக்ஸ்ட் சிக்ஸ்த் கொஸ்டின், ஓகசாகி துண்டுகளை ஒன்றாக இணைப்பது டிஎன்ஏ லிகேஸ். ஓகசாகி துண்டுகளை ஒன்றாக இணைப்பது D N A ligase. Next seventh question, மனிதனில் காணப்படும் குரோமோசோம்களின் எண்ணிக்கை இருபத்தி ரெண்டு ஜோடி ஆட்டோசோம்கள் மற்றும் ஒரு ஜோடி அல்லோசோம்கள். மனிதனில் காணப்படும் குரோமோசோம்களின் எண்ணிக்கை எத்தனை? இருபத்தி ரெண்டு ஜோடி ஆட்டோசோம்கள் மற்றும் ஒரு ஜோடி அல்லோசோம்கள். இதுதான் அதுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் எய்த் கொஸ்டின், பன்மய நிலையில் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட குரோமோசோம்களை இழத்தல் டேஸ் என அழைக்கப்படுகிறது. அன்யூப்ளாய்டி. பன்மய நிலையில் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட குரோமோசோம்களை இழத்தல் டேஸ் என அழைக்கப்படுகிறது. அன்யூப்ளாய்டி என அழைக்கப்படுகிறது. இதோட யூனிட் எயிட்டீனில் உள்ள எயிட் கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் எயிட்டீனில் உள்ள கோடிட்ட இடங்களை நிரப்புக, அதுக்கு கீழே கொடுக்கக்கூடிய கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.